அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படின்னு இவர் கம்போஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வைரமுத்து அவர்கள் பாட்டு எழுத வரும்போது அவர் வந்து இந்த மாதிரி வராண்டா வராண்டா அருணாச்சலம் வராண்டா அப்படின்னு அவர் வந்து லிரிக்ஸ் சொல்லியிருக்கிறாரு. எதுக்குன்னா அவருடைய இன்ட்ரடக்ஷன் ஒரு ஹீரோ அருணாச்சலம் அப்படிங்கிறது வர்றாரு. ஸோ அவர் வரும்போது வர்றாண்டா வர்றாண்டா அருணாச்சலம் வர்றாண்டா அப்படின்ற மாதிரி லிரிக் எழுதியிருக்கிறாரு. ஆனால் Rajini சார் வந்து இல்லை இல்லை வைரமுத்து சார், அந்த அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தான் ஒரு பவர் வந்து வராண்டா வராண்டா அருணாச்சலம் வராண்டான்றதுல கம்மியாக இருக்குது சார் அப்படின்னோன்னா வைரமுத்து அவர்கள் ஒத்துக்கொண்டு அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் இதாண்டா அதை வச்சுட்டு அதுக்கடுத்த அந்த அடுத்த லைனாக அவர் எழுதி கொடுத்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது எந்த அளவுக்கு உண்மையான விஷயங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஒரு உண்மையான இருந்திருந்தால் கூட அங்கே வந்து Rajini சாருடைய அந்த எது சொன்னால் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும், அதாண்டா இதாண்டால இருக்கிற பவர் வராண்டா வராண்டால இல்லை, அதுமாதிரி அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் எல்லாமே ஒரு ரிதமெட்டிக்காக இருக்குது. ஒரு அந்த அந்த தமிழில் சொல்லுவாங்களா எதுகு மோனைன்னு, அதெல்லாம் கரெக்டாக பாடுறதுக்கு நல்லா இருக்குன்னு அவர் கெஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஒருவேளை இது நடக்காமல் இருந்தால் கூட இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது ஒரு பாடல் எப்படியெல்லாம் நமக்கு வந்து உருமாறும் அப்படின்ற ஒரு விஷயமாகவும் இதை நான் எடுத்துக்கிட்டேன்.